ஆன்மீக ஒளி அன்பர்களுக்கு வணக்கம். இந்த பதிவிலே எந்த கிரகத்தின் திசை நமக்கு யோக காலமாக அமையும், நமக்கு நன்மைகளை செய்யும் என்பதை பற்றி காண உள்ளோம். முதலில் திசைகளின் கால அளவை காண்போம். சூரியன் 6 வருடங்கள் திசை நடத்தக்கூடிய கிரகம், சந்திரன் 10 வருடங்கள் திசை நடத்தக்கூடிய கிரகம், செவ்வாய் 7 வருடங்கள் திசை நடத்தக்கூடிய கிரகம், ராகு 18 ஆண்டுகள், குரு 16 ஆண்டு, சனி 19 ஆண்டு, புதன் 17 ஆண்டு, கேது 7 ஆண்டுகள், சுக்கிரன் 20 ஆண்டுகள் திசை நடத்தக்கூடிய கிரகம். திசைகளிலே பெரியவர் சுக்கிரன், திசைகளில் சின்னவர் சூரியன். தசாநாதனை மீறி புத்திநாதன் செய்யான், புத்திநாதனை மீறி கோச்சாரம் செய்யாது என்று ஜோதிடத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் நமக்கு நன்மை செய்யக்கூடிய கிரகத்தின் திசை நடக்கும் பொழுது நாம் கோச்சார பலனை கண்டு அஞ்ச தேவையில்லை, புத்திநாதனை கண்டு அஞ்ச தேவையில்லை. ஏனெனில் நமக்கு நன்மை செய்யக்கூடிய ஒரு கிரகம் திசை நடத்தும் பொழுது அந்த கிரகத்தை மீறி புத்திநாதன் நமக்கு கெடுதலை செய்ய மாட்டார். அந்த புத்திநாதனை மீறி கோச்சாரம் நமக்கு கெடுதலை செய்யாது. இதுதான் ஜோதிட விதி. எனவே ஏழரை சனியே நடந்தாலும் அது கோச்சார பலன்தான். அன்றாடம் நடக்கக்கூடிய கிரகங்களின் நகர்வுகள், குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, இவைகள் அனைத்துமே கோச்சார பலன்தான், தினப்பலன் உட்பட. எனவே நமக்கு நல்லதை செய்யக்கூடிய ஒரு கிரகத்தின் திசையில் நாம் மற்ற அமைப்புகளை கண்டு, புத்திநாதனை கண்டோ கோச்சாரத்தை கண்டோ அஞ்ச தேவையில்லை. எந்த கிரகம் நமக்கு நன்மை செய்யும்? உச்சம் பெற்ற கிரகம் நமக்கு நன்மையை செய்யும். உச்சம் பெற்ற கிரகம் பகை கிரகத்தின் பார்வையை பெற்றாலோ பகை கிரகத்தின் சேர்க்கையை பெற்றாலோ அது கொடுக்கக்கூடிய யோக பலன் குறையும். அதேபோல் ஆட்சி பெற்ற கிரகங்கள் நன்மையையே செய்யும். உடன் பகை பெற்ற கிரகங்கள் இணைந்திருந்தாலோ, பகை கிரகங்கள் இணைந்திருந்தாலோ அல்லது பகை கிரகங்களின் பார்வையை ஆட்சி பெற்ற கிரகம் பெற்றிருந்தாலோ அது கொடுக்கக்கூடிய நற்பலன்களின் அளவு குறையும். சுக்கிரன் ஒருவருக்குத்தான் சொல்லப்பட்டிருக்கிறது. பகை கிரகங்களால் தீய கோள்களால் பார்க்கப்பட்டாலும் சுக்கிரன் நற்பலன்களை வழங்குவார் என்று. மற்றபடி மற்ற கோள்களுக்கு சொல்லப்படவில்லை.
பொதுவாக சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது இவைகள் எல்லாம் பாவ கிரகங்கள், அசுப கிரகங்கள், தீய கோள்கள் என்று சொல்லப்பட்டிருந்தாலும் இவர்கள் ஆட்சியோ உச்சமோ பெற்று திசை நடத்துவார்களே ஆனால் நற்பலன்களையே வழங்குவார்கள். இவர்களுக்கு பகை கிரகங்களின் சேர்க்கையோ பார்வையோ கிடைக்காமல் இருப்பது நல்லது. உதாரணத்திற்கு சூரியன் திசை நடத்துகிறார் என்றால் சூரியனின் பகை கிரகங்கள் சுக்கிரன், சனி. ஆகவே இவர்களுடைய சேர்க்கையோ பார்வையோ சூரியனுக்கு இல்லாமல் இருப்பது சிறப்பு. சூரியனுக்கு நட்பு கிரகங்கள் செவ்வாய், குரு, சந்திரன். இவர்களுடைய பார்வையோ இணைவோ சூரியனுக்கு கிடைக்கும் பட்சத்தில் நற்பலன்களை சூரியன் வழங்குவார். ஆகவே ஆட்சி உச்சம் பெற்ற கிரகங்கள் திசை நடத்தினால் நற்பலன்களை வழங்குவார்கள். ஒரு கிரகம் நட்பு கிரக வீட்டில் அமைந்து நட்பு பெற்றிருக்குமே ஆனால் நற்பலன்களை வழங்கும். உதாரணத்திற்கு செவ்வாய் ரிஷபத்திலே நட்பு, ஆனால் அது அவருக்கு நட்பு கிரகத்தின் வீடு கிடையாது. சுக்கிரன் செவ்வாய்க்கு நட்பு கோள் கிடையாது. சூரியனும் சந்திரனும் நட்பு கிரகங்களாகவே இருந்தாலும் சந்திரன் சூரியனுடைய சிம்ம ராசியிலே பகை பெறுவார், சூரியன் சந்திரனுடைய கடக ராசியிலே பகை பெறுவார். நான் குறிப்பிடுவது சாதக அலங்கார நூலிலே கொடுக்கப்பட்டபடி பகை நட்பு விஷயங்கள். சில நூல்களில் மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கிறது. மூல நூல்களிலே முக்கியமான நூலான சாதகலங்கார நூலிலே கொடுக்கப்பட்ட கருத்தையே நான் இங்கே எடுத்துக்கொள்கிறேன். சூரியன் சாதகலங்கார நூலிலே சொல்லப்பட்டபடி கடகத்திலே பகை, சந்திரன் சிம்மத்திலே பகை. இவர்கள் நட்பு கிரகங்களாகவே இருந்தாலும் அவர்களுடைய வீடு பகையாக இருக்கிறது. ஆகவே ஒரு கிரகம் நட்பு கிரகத்தின் வீட்டில் அமர்ந்து நட்பு பெற்றிருக்குமே ஆனால் அதனுடைய திசையிலே நற்பலன்களை வழங்கும். உதாரணத்திற்கு சூரியன் தனுசு ராசியிலே நட்பு பெற்று அமைந்து அந்த ராசிநாதனான குருவும் சூரியனுக்கு நட்பு கிரகமாக இருக்கின்றார். ஆகவே தனுசு ராசியிலே இருக்கக்கூடிய சூரியன் நற்பலன்களை தன்னுடைய திசையிலே வழங்குவார். இவ்வாறு தான் மற்ற கோள்களுக்கும் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்து நல்லவர்களுடைய வீட்டிலே நிற்கக்கூடிய கிரகங்கள் நன்மையை செய்யும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நல்லவர்கள் யார் யார் என்றால் குரு, சுக்கிரன்.
இவர்கள் முதல் தரமான நல்லவர்கள். ஆகவே குருவினுடைய தனுசு, மீனம், சுக்கிரனுடைய ரிஷபம், துலாம் இந்த வீடுகளிலே அமையப்பெற்ற கிரகங்கள் நன்மையை செய்யும் தன்னுடைய திசையிலே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக புதனை எடுத்துக்கொள்ளலாம். புதன் அரை சுபன் தான், முழு சுபனோ முக்கார் சுபனோ கிடையாது. குரு முழுமையான சுபகிரகம், சுக்கிரன் முக்கார் பங்கு சுபகிரகம், புதன் அரை பங்கு தான் சுபகிரகம். எனவே புதனுடைய வீடுகளில் அமைய பெற்ற கிரகங்கள் குரு, சுக்கிரன் போன்ற கிரகங்களின் வீட்டில் அமர்ந்து செய்யக்கூடிய அளவிற்கு நன்மையை செய்ய மாட்டார்கள். அன்பர்களே, மேலும் ஒரு கிரகம் தன்னுடைய நட்பு கிரகத்தோடு இணைந்து திசையை நடத்துமேயானால் அந்த திசையில் நற்பலன்கள் நடக்கும், யோகமான பலன்கள் நடக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உதாரணத்திற்கு சிம்மத்திலே சூரியன் ஆட்சி பெற்று குரு அங்கே அமர்ந்திருப்பாரேயானால் சிம்ம ராசியிலே அது குருவிற்கு நட்பு கிரக வீடு. மேலும் அங்கே அவர் நட்பு பெறுவார் அந்த ராசியிலே. எனவே அவருடைய குருவினுடைய திசை அப்பொழுது சிறப்பாக இருக்கும். ஆகவே ஒரு கிரகம் நட்பு கிரகத்தோடு இணைந்து திசையை நடத்தும் பொழுது அதிகமான நற்பலன்களை வழங்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பர்களே, இந்த பதிவிலே எந்தெந்த கிரகங்கள் தங்களுடைய திசையிலே நற்பலன்களை வழங்கும் என்பதை பற்றி கண்டோம். அன்பர்களுக்கு இந்த பதிவு பிடித்திருந்தால் என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு அளிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதுபோல் மேலும் ஒரு பதிவிலே உங்களை வந்து சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.